டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம +2 கணக்கு பதிவியலில் கூட்டாண்மை அடிப்படை கணக்குகளில் முதல் மீது வட்டி எவ்வாறு கணக்கிடுவது என்பதை நம்ம பற்றி நம்ம ஒரு பயிற்சி கணக்கை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கணக்கில் தங்கள் லாப நட்டங்களை சமமாக பகிர்ந்து வரும் சுபா மற்றும் சுதா என்ற கூட்டாளிகள் பின்வரும் இருப்பு நிலை குறிப்பிலிருந்து 2017 டிசம்பர் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய முதல் மீது வட்டி ஆண்டுக்கு 6% கணக்கிடவும். 2017 டிசம்பர் 31ஆம் நாளையே இருப்பு நிலை குறிப்பு கொடுத்துருக்காங்க. பொறுப்புகள், சொத்துகள். இந்த பக்கம் வந்து பொறுப்புகளில் முதல் கணக்கில் சுபா 15,000, சுதா 20,000, நடப்பு பொறுப்புகள் 15,000, மொத்தம் வந்து 50,000. இந்த பக்கம் நிலை சொத்துகள் 30,000, நடப்பு சொத்துகள் 20,000, மொத்தம் 50,000. கீழே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அவ்வாண்டில் சுபா மற்றும் சுதாவின் எடுப்புகள் முறையே ரூபாய் 2,500 மற்றும் 3,500. அவ்வாண்டில் அவர்கள் ஈட்டிய லாபம் 15,000. முதல் மீது வட்டி கணக்கிடுக என்று சொல்லியிருக்காங்க. எப்பயுமே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கணக்கில் கொடுக்கப்பட்டது இறுதி முதல். நம்ம முதல் மீது வட்டி கண்டுபிடிக்கணும்னா நம்ம தொடக்க முதல்ல தான் நம்ம முதல் மீது வட்டி கணக்கிட வேண்டும். அதனால் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இறுதி முதல் கொடுத்ததுனால நம்ம தொடக்க முதல் கண்டுபிடிச்ச பிறகு அதுக்கு முதல் மீது வட்டி எப்படி கணக்கிறது என்பதை நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம லாப நட்ட அறிக்கை தயார் பண்ணணும். அதில் நம்ம ரெண்டு பேருடைய விவரம் சுதா, சுபா மற்றும் விவரங்கள் பார்க்குறோம். ரெண்டு பேருடைய இறுதி முதல் வந்து பார்த்தீங்கன்னா 15,000, 20,000. அதோட அவருடைய எடுப்புகள் 2,500, சுதாவுடைய எடுப்பு 3,500. இப்போ ரெண்டையும் கூட்டி பார்த்தோன்னு சொன்னால் சுபாவுக்கு 17,500, சுதாவுக்கு 23,500. இப்போ ஏற்கனவே லாபம் கொடுத்துருக்காங்க கீழே கணக்கில் 15,000. அப்போ அந்த 15,000 சம அளவு கூட்டாளிகள் என்பதனால் ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சுக்கிட்டால் ரெண்டு பேருக்கும் 7,500 7,500 வரும். அப்போ கூட்டினதுலேருந்து இந்த லாபத்தை கழிச்சோன்னு சொன்னால் சுபாவுக்கு தொடக்க முதல் வந்து 10,000-உம் சுதாவுக்கு தொடக்க முதல் ரூபாய் 16,000 என்பதை நம்ம கணக்கிட முடியும்.
இப்போ சுபாவினுடைய முதல் மீதான வட்டியை கணக்கிடுவோம். இப்போ தொடக்க முதல் கண்டுபிடிச்சிட்டோம் 10,000, ஆண்டுக்கு 6% வட்டி அப்படின்னு சொல்லும்போது 10,000 இன்ட்டு 6/100 அப்படின்னு சொன்னால் 600 ரூபா கிடைக்கும். சுதாவை பொறுத்த வரைக்கும் தொடக்க முதல் வந்து ஓராண்டில் வந்து 16,000 கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அதுக்கு 6% அப்படின்னு சொன்னால் வந்து 16,000 இன்ட்டு 6/100 அப்படின்னு சொன்னால் வந்து 160 ஆறால் பெருக்கினா 960. அப்போ சுபாவினுடைய முதல் மீது வட்டி 600-உம் சுதாவினுடைய முதல் மீது வட்டி 960 என்பதை நம்ம இவ்வாறு நம்ம என்ன செய்யலாம், கணக்கிட முடியும். நன்றி.